அனைவருக்கும் வணக்கம். அண்மையில Viduthalai 2 படத்தோட ட்ரெய்லர் வெளியாச்சு இல்லையா? இது வெளியானதுல பரபரப்பா பேசப்படுவது என்னன்னா, இந்த ட்ரெய்லர்ல கடைசியில வர்ற ஒரு வசனம் வந்து நடிகர் விஜயை கடுமையா தாக்குற மாதிரி இருக்கு அப்படின்னு எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பா வந்து வலையொலி தளங்கள்ல வந்து தொடர்ச்சியாக இது பற்றிய பதிவு வந்துகிட்டு இருக்கு. Vetrimaaran வச்சு செஞ்சுட்டார் விஜய, அந்த மாதிரி எல்லாம் வந்து தலைப்பு போட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா வந்து விஜயை குறி வச்சு இந்த வசனம் வைக்கப்பட்டதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. இந்த ட்ரெய்லரை பார்த்தவங்களுக்கு தெரியும், இந்த ட்ரெய்லர் ஒரு குறிப்பிட்ட கால பின்னணியில் நடக்குது. ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்தில் இருந்த சூழல், தமிழகத்தில் இருந்த அரசியல், அப்போது இருந்த தலைவர்களுடைய அந்த கொள்கைகள், இதை முன்வைத்து தான் வந்து அந்த ட்ரெய்லர்ல வந்து காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த Kalaignar, தமிழகத்தின் முதல்வராக இருந்த MGR, இவர்களுடைய இந்த இரு பாத்திரங்களும் வந்து இதுல மறைமுகமாக இந்த ட்ரெய்லர்ல வந்து காட்டப்பட்டிருக்கோம். அது தொடர்பாக தான் வந்து இந்த வசனம் வந்து வருது. அதாவது சித்தாந்தம் இல்லாத, தத்துவம் இல்லாத தலைவன் வந்தா அவங்களால ரசிகர்களை தான் உருவாக்க முடியும், நல்ல தொண்டர்களை உருவாக்க முடியாது, நாடு வந்து முன்னேறாது அப்படிங்கிறத அந்த ட்ரெய்லர்ல அந்த கடைசியில வந்து அந்த வசனம் அப்படி அமையும். அது எதுக்காகன்னா, அன்றைக்கு வந்து இருந்த கள நிலவரம் என்னன்னா, Kalaignar வந்து பல துறைகளில் வந்து அவரு மிக திறமை வாய்ந்தவர், நிர்வாக திறன் மிக்கவர். இந்த பக்கம் முதல்வராக இருக்கிற MGR வந்து நடிகராக இருந்து நாடாள வந்திருக்காரு, அவர் வந்து ஒரு கூத்தாடி தானே அப்படின்ற பேச்சுக்கள் அன்னைக்கு இருந்தது. சோ அதை முன்வைத்து தான் வந்து இந்த வசனம் அமைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கணிப்பு. ஏன்னா விஜயை தாக்குற அளவுக்கு வந்து Vetrimaaran கீழே இறங்கி வரமாட்டார். ஏன்னா Vetrimaaran ஒரு இயக்குநர்களில் ஒரு சித்தாந்தவாதி அப்படின்னு சொல்லலாம் Vetrimaaran. அவருடைய சிந்தனை, அவருடைய நினைப்பு வந்து வேற. அவர் வந்து விஜய் அளவுக்கு கீழே இறங்கி வந்து விஜயை தாக்கணும் அல்லது விஜயோட அரசியல் பத்தி தன் படத்துல வசனங்கள் வைக்கணும் அப்படிங்கிற அர்ஜி வந்து ஒரு காலமும் Vetrimaaran உக்கு இருக்காது அப்படின்றதுதான் என்னோட பார்வை. ஆனா அந்த அந்த வசனம் வந்து பொருத்தமா இருக்கு, எந்த காலத்துக்கும் பொருத்தமான வசனம் தான். ஏன்னா நீங்க MGR வந்து சித்தாந்தம் இல்லாத தலைவர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வந்து திராவிட சித்தாந்தம் தான் அவருடைய இதும், அவருக்குன்னு தனி சித்தாந்தம் கிடையாது. இந்த திராவிட சித்தாந்தத்தின் தொடர்ச்சி ஒரு எக்ஸ்டென்ஷனா வந்து அவர் அண்ணாயிசம் அப்படின்னு ஒரு தத்துவத்தை அவர் அறிமுகப்படுத்திட்டு போனார். அதனால வந்து அவர் திராவிட தலைவர் தான். இங்க இப்போ நீங்க விஜய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த வசனம் விஜய்க்கு பொருந்தும். அதாவது அவரை குறி வச்சு இது வச்சாரா இல்லையான்றதை தாண்டி அந்த வசனம் விஜய்க்கு சால பொருந்தும். ஏன்னா அவருக்கு கொள்கைன்னு எதுவும் கிடையாது.
அவருடைய சித்தாந்தம்னு எதுவுமே கிடையாது. அவருக்கு தத்துவம்னா என்னன்னு தெரியாது, அதுதான் உண்மை. அதனால அவர் வந்து பல கட்சிகளுடைய கொள்கைகளை காப்பி பண்ணி அதை தொகுத்து தன்னுடைய கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியிட்டிருக்காரே தவிர அவருக்குன்னு சுயமாக யோசிச்சு இதுதான் என் கட்சியினுடைய கொள்கை, எனது பார்வை இதுதான், என் நிலைப்பாடு இப்படித்தான் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அவருக்கு எந்த வகையிலும் வந்து அந்த அறிவு அவருக்கு கிடையாது. அதுக்காக இதை சொல்றேன். இன்னொரு பக்கம் நேற்று மாவீரர் தினம், அது உலகம் முழுக்க தமிழர்களால் கொண்டாடப்பட்ட ஒரு நாள் அது. இந்த நாளுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்கார் விஜய். எப்படி வாழ்த்து சொல்லியிருக்கார் தெரியுமா? மாவீரம் போற்றுதும் மாவீரம் போற்றுதும், அவ்வளவுதான். என்ன மாவீரம், யாருடைய மாவீரம், எதுக்காகது, எதையுமே வந்து அவர் குறிப்பிடல. அட மாவீரர் தினம் அப்படின்னு கூட சொல்ல அவருக்கு முடியல. ஒரு ஹேஷ்டேக் கூட அவரால் போட முடியல. மொட்டையா வந்து மாவீரம் போற்றுதும் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். என்ன ஒரு தைரியம் பாருங்க விஜய். தமிழ்நாட்டு மண்ணில் இருக்காரு, ஒரு தமிழினத்தினுடைய ஒரு தலைவராக போற்றப்படுகிற ஒருத்தரோட பெயரை சொல்றதுக்கு அவரால் முடியல. அங்க ஒருத்தர் என்னடான்னா Prabhakaran பெயரை வந்து படத்தை பேனரா அடிச்சு புலிக்கொடியை பறக்க விட்டு கூட்டம் கூட்டமா நடத்திக்கிட்டு இருக்காரு. இவர் என்னடான்னா Tamil Desiyam அது Dravidam இரண்டும் எனது கண்கள் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தேசியத்தின் தலைவராக பார்க்கப்படுகிற Prabhakaran உடைய பெயரை கூட வந்து அவரால் உச்சரிக்க முடியல. இதுதான் விஜயுடைய வீரம், விஜயுடைய அரசியல் பார்வைங்கிறது இவ்வளவுதான். ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு எந்த விதமான அரசியல் தெளிவும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. வெறுமனே இந்த ஒரு கூட்டம் வருது, தனக்குன்னு இந்த இளைஞர்கள் பட்டாளம் இருக்கு, இவங்களை வச்சு வந்து ஏதாவது செஞ்சிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. ஆட்சியை பிடிச்சிடலாம், நம்ம ஆட்சியை பிடிச்சி முதல்வராக உட்காந்து மற்றவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து மிஞ்சி இருந்தால் அவங்களுக்கு போடலாம், இப்படியெல்லாம் ஒரு கனவுல அந்த கூட்டம் மிதக்குது. அது ஒரு காலம் வந்து நடக்காது. ஏன்னா நாலு ஆக ஆக விஜயனுடைய உண்மையான அரசியல் முகம் என்ன, அவருக்கு உண்மையில என்ன அறிவு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நாட்கள் ஆக ஆக வந்து எல்லாருக்குமே தெரியத்தான் போகுது. அதனால விஜயை வந்து ஒரு அரசியல் களத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி அப்படின்னு நினைச்சிட்டு அவரை மனசுல வச்சு வசனம் எழுதுற அளவுக்கு Vetrimaaran வந்து ஒரு ஒரு தாழ்ந்த நிலைக்கு அவர் போயிடல. அவர் உயரிய சித்தாந்தங்களை பேசக்கூடிய ஆள் சினிமாவிலேயே. அதனால அந்த ஆர்குமெண்ட் அடிபட்டு போகுது. இந்த பக்கம் வந்து இவர் ஈழத்தமிழர்களுக்கு உறுதுணையா இருப்பாரு, அல்லது தமிழர்களுடைய மானம் வீரம் இது எல்லாத்தையும் வந்து நிலைநிறுத்தக்கூடிய ஒரு தலைவனா வருவாரு அப்படின்னு யாராவது நம்புனா அதுவும் வந்து அடிமுட்டாள்தனம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரிதான் அவருடைய அந்த மாவீரம் போற்றுதும் என்ற அந்த ட்விட்டும் வந்து அமைஞ்சிருந்தது. எனவே எந்த ஒரு சித்தாந்தமும் அல்லது தத்துவமும் தெரியாத, கொள்கை தெளிவில்லாத ஒரு ஒரு அரசியல்வாதியாக எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நபர் தான் விஜய்ங்கிறவர். அது இப்போ பல பேருக்கு வந்து தெரியாது. இன்னும் நாள் ஆக ஆக குறிப்பா ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, நான் பெரிதும் எதிர்பார்க்கறது அதான், விஜய் வந்து ஏதாவது ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தணும். அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் ஒரு 10 நிமிடமாவது தாக்கு பிடித்து பத்திரிகையாளருடைய கேள்விகளுக்கு புலவ பதில் சொல்லணும். இதைத்தான் நான் பெருசா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அது மிகப்பெரிய சவால். அது விஜய் எப்பயும் போல வந்து எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி பத்திரிகையாளர் மத்தியில் பேசுவார். அந்த பேச்செல்லாம் வந்து உதவாது. அல்லது மேடையில வந்து நீட்டி முழக்கி வசனம் பேசிட்டு திரிஞ்சாரு, அதெல்லாம் வந்து இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கை கொடுக்காது. அன்னைக்கு தெரியும் அவருடைய உண்மையான முகம் என்ன, அவர் எந்த மாதிரியான தலைவர், அரசியலுக்கு எந்த வகையிலும் லாயக்கில்லாத ஒரு மனிதருங்கிறத வந்து அப்போ வந்து தெரியும். ஏன் இவ்வளவு தூரம் எதிர்மறையா விஜயை பத்தி பேசணும் அப்படின்னா, ஏன்னா விஜய்க்கு வந்து இங்க விஜயோடைய அரசியல் வந்து இங்க தேவையற்றது. இப்போ அவர் விஜய் மாதிரி ஒருத்தர் வர வேண்டிய அவசியமா இப்ப இல்லை. அப்படி தேவையற்ற நேரத்துல வந்து நின்றுட்டு நான் தான் வந்து இந்த ஆட்சியை பிடிக்க போறேன், நான் வந்து ஆட்சியை பிடிச்சு மற்றவங்களுக்கு பங்கு தர போறேன் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு எரிச்சலையும் கோபத்தையும் உண்டாக்கும். நீங்க அரசியல் புரிஞ்ச யாருக்குமே வந்து விஜய வந்து ஏத்துக்க முடியாது. ஏன்னா வந்து விஜயோட அரசியலே வந்து தப்பானது. அவருடைய நோக்கமே என்னன்னா, நான் சினிமாவில இவ்வளவு பெரிய ஆளா இருந்தேன், இவ்வளவு சம்பளம் வாங்கினேன், இதை விட்டுட்டு நான் அரசியலுக்கு வரேன், அரசியலுக்கு வந்து நான் வந்த உடனே நான் அதிகாரத்தை பிடிக்கிறதுக்கு தான் வரேன். அதாவது பிசினஸா தான் அவர் பாக்குறாரு. சினிமாங்கிற பிசினஸை விட்டு இங்க வந்தாரு. இப்ப இந்த அரசியல் வியாபாரத்துல யார் முன்னணி, எப்படியாவது முன்னணிக்கு வந்துடணும், அதிகாரத்தை பிடிச்சிடணும், இது மட்டும்தான் அவருடைய குறிக்கோளா இருக்க தவிர எந்த நோக்கத்துக்காக வர, என்ன போராட்டங்களை முன்னெடுக்க போற, மக்களுக்கு என்னென்ன அடிப்படை பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படியெல்லாம் நான் வந்து தீர்க்க போறேன், இப்படி எதையுமே வந்து அவர் இப்ப வரைக்கும் முன்வைக்கல. குறைந்தபட்சம் ஒரு போராட்டத்தை கூட அறிவிக்காத ஒரு ஒரு தலைவனா தான் வந்து விஜய் வந்து அங்க நிக்கிறார். அதாவது பார்ட் டைம் பாலிடிக்ஸ், பார்ட் டைமா பாலிடிக்ஸ் பண்ணா அதுலயே வந்து பவருக்கு வந்துடணும். இது வந்து விஜயோட நோக்கமா இருக்கு. அந்த நோக்கம் மிக தவறானது அப்படிங்கிறதுனாலதான் கடுமையான எதிர்ப்பு நிலையை நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. அவர் பெரியார பின்பற்றுறாரு, அண்ணாவை பாராட்டினாரு, சரி பரவாயில்ல, நல்ல ஒரு ஒரு நோக்கத்தோட தான் இருக்காரு அப்படின்னு பார்த்தா அவருடைய நோக்கமே என்னன்னா, இந்த பெரியார் அண்ணா இவங்களை எல்லாம் வந்து எப்படி சினிமாவில ரஜினிகாந்தை வந்து ஏணியா வச்சு மேல ஏறி வந்து திரும்ப அவரை ஏத்து நிக்கிறாரோ அதே போலதான் வந்து இன்னைக்கு பெரியார் அண்ணா இன்னும் இந்த தலைவர்களை எல்லாம் வந்து சொல்லி இவர்கள் மீது யாரெல்லாம் நன்மதிப்பு வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் பரவாயில்ல விஜயம் வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்காக தான் வந்து இந்த பெரும் தலைவர்களை வந்து அவர் பயன்படுத்துறாரோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவரு முற்றிலும் முரண்பாடான கொள்கைகளை அவர் சொல்லியிருக்காரு. அவருடைய கொள்கை கிடையாது அது. யார் யாருடைய கொள்கையும் எடுத்து இது தனது அப்படின்னு சொல்றாரு. அதையே யாரும் ஏத்துக்கல, கூமுட்டன்னு சொல்லிட்டாரு Seeman எல்லாம். அதனால இப்ப இவருடைய அந்த செயல்பாடுகள் எல்லாம் பார்க்கும்போது பெரியார் அண்ணாவையை கூட வந்து தனது அடுத்த கட்டத்துக்கான ஏணிகளை பயன்படுத்துறதுக்கு தான் அவர் வந்து முயற்சி பண்றாரு. சினிமாவில் என்னென்ன பண்ணாரோ, சினிமாவில் என்னென்ன தகுடு தத்தங்கள் செஞ்சாரோ அதையே தான் வந்து அவரு அரசியலிலும் செய்வார் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது தெரியுது. அதனால இப்படி ஒரு நபரை வந்து ஒரு பெரிய பேசு பொருளா வச்சுக்கிட்டு இவரை மனசுல வச்சுட்டு அதை பண்ணாங்க இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல படைப்பாளிகளை சிறுமைப்படுத்துறதெல்லாம் ரொம்ப கேவலமான செயல்.